தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போகிறார். என்னென்ன பிளான் செய்துள்ளார் என்ற தகவல்கள் சோசியல் மீடியாவில் இப்பொழுது பரவி வருகிறது. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற செய்திகளும் வெளிவந்துள்ளது. மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். சில இடங்களில் மட்டும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. பூத் கமிட்டி அமைக்கும் பணியும் தீவிரமடைந்துள்ளது. பூத் கமிட்டி முழுமையாக அமைக்கப்பட்ட பகுதிகளில் அடுத்தடுத்து பூத் கமிட்டி மாநாடுகளை நடத்த திட்டமிட்டு வருகிறது. வேலூரில் அடுத்ததாக பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துவதற்கான பணிகளும் தொடர்ந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஜூலை மாதம் வேலூரில் நடைபெறும் பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுவார். அதுவரை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுடன் சந்திப்பு, முக்கிய பொறுப்புகளில் நிர்வாகிகளை நியமிப்பது உள்ளிட்ட பணிகளில் விஜய் கவனம் செலுத்துவார் என்றும் தெரியவந்துள்ளது. அதன் பின்னர் ஆகஸ்ட் மாதம் விஜய் மக்களை சந்திப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் முதற்கட்ட சுற்றுப்பயணம் டெல்டா மாவட்டங்களை குறிவைத்து இருக்கும் எனவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதற்கான பயணத்திட்டம் தயாரிக்கப்பட்டு வருகின்றது எனவும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கி டெல்டாவின் பிற மாவட்டங்களுக்கு செல்லும் வகையில் திட்டமிடப்படுகிறது. அதன் பின்னர் மேற்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களுக்கான பயணங்கள் இருக்குமாம். முக்கிய இடங்களில் மக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மனுக்களை பெறவும், மக்கள் சந்திப்பில் அவரிடம் முன்வைக்கப்படும் புகார்கள், தேவைகள் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்தே தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கைகள் தயாரிக்கப்பட உள்ளது எனவும் தெரியவந்துள்ளது. தேர்தலுக்கு முன்னர் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள், விவசாயிகள், சிறு குறு தொழில் முனைவோர், கல்லூரி மாணவர்கள், வணிகர்கள் என ஒவ்வொரு தரப்பையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறியவும் திட்டமிடப்பட்டுள்ளது.